எமன் ஸ்டோரியோட லேட்டஸ்ட் அப்டேட் எப்படி இருந்தது, அப்கமிங் ஸ்டோரி லைன் எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறோம். இப்போ பாட்டி சாரதா ரெண்டு பேரும் தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா சாரதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஹஸ்பண்ட் செகண்ட் மேரேஜ் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாட்டியையுமே ஃபர்ஸ்ட் மேரேஜ் பண்ணிட்டு செகண்டாக இன்னொருத்தங்களை கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாங்க. உங்கள் குடும்பத்துக்கே இந்த புத்தி தான் இருந்ததா அப்படிங்கிற மாதிரி கோவமா பாட்டி கிட்ட பேசுகிறாங்க. அந்த காலத்தில் அப்படிலாம் இருந்ததுடி, இந்த காலத்தில் இப்படி இருப்பாங்கன்னு நான் என்ன தேடி கண்டேன் அப்படிங்கிற மாதிரி பாட்டியுமே சொல்கிறாங்க. அதுதான் உங்கள் குடும்பத்தோட புத்தியாக இருந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி சாரதா ரொம்பவே டென்ஷனாக பேசிட்டு இருக்கிறாங்க. இப்போ கங்கா வராங்க. கங்கா வரவுமே கங்கா கிட்ட மறைச்சிருக்கலாம். ஏன்னா கங்காவுமே அந்த குடும்பத்துல தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. குமரன் அவங்களோட சொந்த அத்தை பையன் அப்படிங்கிறதால அவங்களுமே செகண்ட் மேரேஜ் பண்ணிப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. இந்த விஷயத்த கங்கா கிட்ட மறைச்சிருந்தா நல்லா இருக்கும். ஏன்னா ஏற்கனவே இந்த குழந்தை விஷயத்துலயுமே அவங்க பயந்து போய் தான் இருக்கிறாங்க. சொந்தத்துக்குள்ள கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா குழந்தை நல்லபடியா பிறக்குமா அப்படிங்கிற ஒரு கவலையுமே இருக்கு. இந்த விஷயத்தையும் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதால கங்கா ரொம்பவே அப்செட்டா இருக்கிறாங்க. இப்போ கங்காவுக்கு விஜய் தான் ஆறுதலா சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அவர் எவ்வளோ நல்லவர் தெரியுமா, உங்களுக்காக தான் மலேசியாலாம் போயிருக்கிறாங்க, நீங்க அவங்கள சந்தேகப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் அவங்களுக்கு ஆறுதலா சொல்றாங்க. இந்த ஒரு காம்போவை நாங்கள் பார்க்கவே இல்லையே, ஏன்னா விஜய் கங்கா ரெண்டு பேருமே சேர்ந்து பார்க்கறது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் காவேரியுமே சொல்றாங்க.